சிவா திருச்சிற்றம்பலம். மாணிக்கவாசகப் பெருமான் திருவாய் மலர்ந்தருளிய திருவாசகத்தில் 28ஆம் தலைப்பு வாழாப்பத்து. அதில் 6வது பாடல் இப்பொழுது நாம் சிந்திக்க இருக்கிறோம். இறைவனே, நான் எல்லாவற்றையும் உன்பால் வைத்து விட்டேன், இந்த உலகில் வாழ மாட்டேன், என்னை வருக என்று அருள் புரியாயே என்று கேட்டது வாழாப்பத்து. ஆறாம் திருப்பாடல். பஞ்சின் மெல்லடியாள் பங்க நீ எல்லால் பற்று நான் மற்றிலேன் கண்டாய், செஞ்சவே ஆண்டாய் சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உரை சிவனே, அஞ்சினேன் நாயேன் ஆண்டு நீ அளித்த அருளினை மருளினால் மறந்த வஞ்சனேன் இங்கு வாழ்கிலேன் கண்டாய், வருக என்று அருள் புரியாயே. பஞ்சின் மெல்லடியாள் பங்க, அம்பாள் பராசக்தி அவளுடைய திருவடி பஞ்சை விட மென்மையா இருக்குமா, பஞ்சை விட மெல்லிய திருவடி. திருவள்ளுவர் சொல்லுவார்ல, பஞ்சு பக்கத்துல பட்டா கூட திருவடிக்கு வலிக்குமா. பஞ்சு கொண்டூட்டுகினும் பையன பையன என்று அஞ்சி பின் வாங்கும் அடி. பஞ்சால அப்படி தொடச்சா கூட ஐயோ மெதுவா மெதுவா அப்படிம்பாளா. அவளுடைய கால் அவளது மென்மையானதாம். பஞ்சின் மெல்லடியாள் பங்க, பஞ்சை விட மெல்லிய திருவடிகளை உடைய உமாதேவியை ஒரு பங்கில் உடையவனே. இது மாணிக்கவாசகர் திருவாசகம். மாணிக்கவாசகப் பெருமானுடைய திருவாசகத்தில் பெரிதும் ஈடுபட்டவர் கவிச்சக்கரவர்த்தி கம்பர். அவர் என்ன செய்கிறார்? இந்த பஞ்சின் மெல்லடியாள் பங்க என்பதை கம்பராமாயணத்திலே அற்புதமான ஒரு இடத்தில் வைக்கிறார். வாலி இறந்து போகக்கூடிய சூழ்நிலை. சுக்ரீவனும் வாலியும் சண்டை போட்டார்கள். அம்பு பாய்ந்தது. வாலி அப்படியே தன்னுடைய கையினாலே அம்பை பிடித்து கொண்டிருக்கிறான். வாலியினுடைய பிள்ளை அங்கதன் வந்து கண்ணீர் விட்டு அழுகிறான். அப்பொழுது அங்கதன் ஒன்றை சொல்கிறான். தேவர்களெல்லாம் அந்த காலத்திலே அமுதம் வேண்டுமென்று கடைந்த பொழுது நீயும் துணை செய்தாய், அமுதத்தை அவர்களுக்கு வாங்கி கொடுத்தாய். ஐயோ அப்பா, நீ உண்ணாமல் விட்டு விட்டாயே, இப்பொழுது இறக்கிறாயே என்று அழுகிறான். அந்த பாடல் பஞ்சின் மெல்லடியாள் பங்கன் பாதுகம் அல்லது யாதும் அஞ்சலித்தறியாச் செங்கை யானையாய் அமரர் யாரும் எஞ்சலர் இருந்தார் உன்னால் இன்னமுதளித்த நீயோ துஞ்சினை வன்மையோர்கள் நின்னின் யார் சொல்லற்பாலார் பஞ்சின் மெல்லடியாள் பங்கன். அப்படியே திருவாசக வார்த்தை. பஞ்சை விட மென்மையான திருவடிகளுடைய பராசக்தியை ஒரு பாகத்திலே உடைய பெருமானைத் தவிர வேறு யாரையும் கும்பிடாத என் அப்பனே, தேவர்கள் இருந்தார்கள், அமுதம் கொடுத்த நீயோ இறந்து போனாய், உன்னை விட சிறப்பான வள்ளல்கள் யார் இருக்கிறார்கள்?
தமிழுக்கு கதின்னு சொல்லுவாங்க. கான்னா கம்பராமாயணம், தீன்னா திருவாசகம். இரண்டுக்கும் உள்ள ஒப்புமை இது. பஞ்சின் மெல்லடியாள் பங்க நீ அல்லால் பற்று நான் மற்றிலேன் கண்டாய். செஞ்சவே ஆண்டாய், என்னை செவ்வையாக ஆட்கொண்டாய். என்ன பாதியில விட்டுட்டு போனியா? இல்லை, அடியார்கள் சூழ வந்து இருந்து எனக்கு மாணிக்கவாசகன் என்று திருநாமஞ்சூட்டி செவ்வையாய் ஆண்டாய், சிறப்பாக ஆண்டாய். சிவபுரத்தரசே, கைலைக்கு அரசனே, திருப்பெருந்துறை உரை சிவனே, திருப்பெருந்துறையில் என்னை செவ்வையாக ஆண்ட பெருமானே, நான் இப்பொழுது அஞ்சினேன் நாயேன், நான் அஞ்சுகின்றேன், இனியும் இவ்வுலகத்தில் வாழ்வதற்கு அஞ்சுகின்றேன். அன்றைக்கு ஆண்டு நீ அளித்த அருளினை மருளினால் மறந்த வஞ்சனேன் இங்கு வாழ்கிறேன் கண்டாய், வருக என்றருள் புரியாயே. நாய் போன்ற நான் அன்று நீ எனக்கு தந்த பேரருளை அறியாமல் மயக்கத்தால் மறந்து போய்விட்டேன். அஞ்சினேன் நாயேன், நான் நாய் போன்றவன். ஆண்டு நீ அளித்த அருளினை, நீ அன்றைக்கு எனக்கு தந்த பேரருளை மருளினால் என்னுடைய அறியாமை மயக்கத்தால் மறந்த வஞ்சகன், மறந்து போன வஞ்சகப்பாவி இங்கு வாழ்கிறேன் கண்டாய், வருக என்று அருள் புரியாயே. பஞ்சின் மெல்லடியாள் பங்க நீ அல்லால் பற்று நான் மற்றிலேன் கண்டாய், செஞ்சவே ஆண்டாய். நீ ஒழுங்காகத்தான் ஆட்கொண்டாய், நான் தான் மறந்து விட்டேன். என்னால் அறியாப்பதன் தந்தாய், யானதறியாதே கெட்டேன். உன்னால் ஒன்றும் குறைவில்லை, உடையாய் அடிமைக்கு யாரென்பேன். பன்னால் உன்னை பணிந்தேத்தும் பழைய அடியருடும் கூடாது, என் நாயகமே பிற்பட்டு இங்கு இருந்தேன் நோய்க்கு விருந்தாயே என்று சொல்வது மாதிரி நீ செவ்வையாய் ஆண்டாய், நான் தான் மறந்து போய்விட்டேன். பஞ்சின் மெல்லடியாள் பங்க நீ அல்லால் பற்று நான் மற்றிலேன் கண்டாய், செஞ்சவே ஆண்டாய். சிவபுரத்தரசேன் திருப்பெருந்துறை உரை சிவனே, அஞ்சினேன் நாயேன் ஆண்டு நீ அளித்த அருளினை மருளினால் மறந்த வஞ்சனேன் இங்கு வாழ்கிலேன் கண்டாய், வருக என்றருள் புரியாயே. எனக்கு உன்னை தவிர யார் இருக்கிறார்கள்? உற்றார் ஆருளரோ உயிர் கொண்டு போம்பொழுது குற்றாலத்துறை கூத்தநல்லால் நமக்கு உற்றார் ஆருளரோ. எம்பெருமானே, உன்னைத் தவிர வேறு பற்று கிடையாது. வஞ்சனேன் இங்கு வாழ்கிறேன் கண்டாய், வருகையென்று அருள் புரியாயே. அடுத்து ஏழாம் திருப்பாடல். பரிதி வாழ் ஒளியாய் பாதமேயல்லால் பற்று நான் மற்றிலேன் கண்டாய், திருவுயர் கோல சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உரை சிவனே.
கருணையே நோக்கி கசிந்துளம் உருகி கலந்து நான் வாடுமாறறியா மருளனேன் உலகில் வாழ்கிலேன் கண்டாய் வருக என்று அருள் புரியாயே. பருதி வாழ் ஒளியாய். சூரியன் எல்லாவற்றிற்கும் ஆற்றல் தரக்கூடியவன். சோலார் எனர்ஜின்னு நம்ம சொல்றோம். சூரியன் வாழ்வதற்கும் ஒளியை கொடுப்பவன் சிவபெருமான். பருதி வாழ் ஒளியாய், பருதின்னா சூரியன். சூரியன் வாழ்வதற்குரிய ஒளியை கொடுக்கும் பெருமானே, ஆற்றலையும் ஒளியையும் தரக்கூடிய பெருமானே. பாதமே அல்லால் பற்று நான் மற்றிலேன் கண்டாய் திருவுயர் கோல சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உரை சிவனே. கருணையே நோக்கி கசிந்துளம் உருகி கலந்து நான் வாழுமாறறியா மருளனேன் உலகில் வாழ்கிலேன் கண்டாய் வருக என்று அருள் புரியாயே. சூரியன் வாழ்வதற்குரிய ஒளியை கொடுக்கக்கூடிய ஒளிமயமான பெருமானே, உன் திருவடி தவிர வேறு பற்று கிடையாது. கதிரொளி காண உதவுகிறது, திருவடி தன்னை உணர்த்துகிறது. அதனால தான் கதிரொளியும் திருவடியும் ஒரே மாதிரி. கதிரொளி இல்லாவிட்டால் காண முடியாது, திருவடி துணை இல்லாவிட்டால் இறைவனை உணர முடியாது. பருதி வாழ் ஒளியாய் பாதமே எல்லால் பற்று நான் மற்றிலேன் கண்டாய் திருவுயர் கோல சிவபுரத்தரசே. சிவபுரம் என்பது திருக்கயிலை, மங்கள திருக்கோலம் காட்டும் திருக்கயிலை. திருன்னா ஞானம்னு அர்த்தம், ஞானம் தரக்கூடிய திருக்கயிலை. திருக்கயிலைக்கு சென்று காலையில் அந்த 5 மணி அளவில் அந்த கைலையை பார்த்தால் அந்த ஒளி, அந்த ஞான ஒளி, அந்த சுயம் பிரகாச காட்சி நமக்கு தென்படும். திருவுயர் கோல சிவபுரத்தரசேன் திருப்பெருந்துறை உரை சிவனே. சிவபுரத்துக்கு நான் வர முடியாதென்று திருப்பெருந்துறைக்கு நீ வந்து அருள் செய்த பெருமானே, கருணையே நோக்கி உன் அருட்கருணையையே எண்ணி எதிர்பார்த்து இவ்வளவு காலமாக அந்த கருணை கிடைக்கும் கிடைக்கும் என்று எண்ணி எதிர்பார்த்து கசிந்து என் மனம் கசிந்து உளம் உருகி உள்ளம் உருகி கலந்து உன்னோடு கலந்து நான் வாழுமாறறியா மருளனேன். இப்படியெல்லாம் வாழத் தெரியாத மயக்கம் கொண்டவன் நான். தன்னை பற்றி மாணிக்க வாசகப் பெருந்தகை இப்படி பேசுகிறார். கருணையே நோக்கி கசிந்து உளம் உருகி கலந்து நான் வாழுமாறு அறியா மருளனேன். நான் எப்படி வாழணும்? உன் அருட்கருணையையே எண்ண வேண்டும், அதையே எதிர்பார்க்க வேண்டும், என் மனம் கசிய வேண்டும், நான் உருக வேண்டும், உன்னோடு கலந்து வாழ வேண்டும். இப்படி வாழத் தெரியாமல் மயக்க உணர்வுடையவனாக நான் கெட்டு போய்விட்டேன். இனிமேல் இவ்வுலகில் வாழ மாட்டேன், வருக என்று அருள் புரிய வேண்டும்.
பருதிவாழ் ஒளியாய் பாதமே அல்லால் பற்று நான் மற்றிலேன் கண்டாய். திருவுயர் கோல சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உரை சிவனே. கருணையே நோக்கி கசிந்துளம் உருகி கலந்து நான் வாடுமாறறியா மருளனேன் உலகில் வாழ்கிலேன் கண்டாய் வருக என்றருள் புரியாயே. அருட்பெருஞ்சோதியாயிருக்கக்கூடிய இறைவனை அடைய வேண்டுமானால் தனிப்பெருங்கருணை வேண்டும். அந்த கருணையே நோக்கி கசிந்துளம் உருகி கலந்து நான் வாழுமாறறியா மருளனேன், மருளன்னா மயக்க உணர்வுடையவன், மருளனேன் உலகில் வாழ்கிலேன் கண்டாய் வருக என்றருள் புரியாயே. பராசக்தி நம்மை ஆட்கொள்வதற்காக சிறு குழந்தை மாதிரி காட்சியளிப்பாள். யோகிகள் அவளை பாலா திரிபுர சுந்தரி என்று வழிபாடு செய்வார்கள். கையிலே ஒரு பந்து வைத்திருப்பாள். என்ன விளையாட்டு குழந்தை மாதிரி. பந்தனை நல்லூர் அப்படின்னு நம்முடைய தேவார பாடல் பெற்ற திருத்தலம். அந்த ஊரிலே அம்பாளுக்கு பேர் தெரியுமா? பந்து அணை மெல் விரலி. கையிலே பந்தை வைத்து கொண்டிருக்கக்கூடிய மென்மையான விரல்களுக்கு சொந்தக்காரி. இப்போ மாணிக்க வாசக சாமி அதை நினைக்கிறார். பந்தனை விரலாள், எட்டாந்திருப்பாடல். பந்தனை விரலாள் பங்கனி எல்லால் பற்று நான் மற்றிலேன் கண்டாய். அருள் புரிவதற்காகவே குழந்தை வடிவமெடுத்து பந்து வந்து சேரக்கூடிய மாதிரி மெல்லிய விரல்களை உடைய உமையவளை பங்கிலே உடைய பெருமானே, எம்பெருமாட்டி அருள் செய்ய காத்திருக்கிறாள், நீ மட்டும் அருள் புரியாமல் இருக்கலாமா? பந்தனை விரலாள் பங்கனி எல்லால் பற்று நான் மற்றிலேன் கண்டாய். செந்தழல் போல்வாய், ஒளியினாலே தீயை போன்றவனே, செந்தழல் போல்வாய், செந்தழல் மாதிரி. ஏன்? செந்தழலுக்கு வெப்பமும் உண்டு, ஒளியும் உண்டு. சிவபெருமானுக்கு ஒளி உண்டு, வெப்பம் கிடையாது. அதனாலே செந்தழல் போல்வாய், ஒளியால் தீயை போன்றவன். சிவபுரத்தரசே, கைலாசம் சுயம் பிரகாசம். மற்ற மலையெல்லாம் மண்மலை, கைலாச மலை மட்டும் சுயம் பிரகாசமாக இரவு நேரத்திலும் ஜோதியாய் தோன்றக்கூடிய மலை. செந்தழல் போல்வாய் சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உரை சிவனே. திருப்பெருந்துறையிலே வந்து என்னை ஆட்கொண்ட பெருமானே, அந்தமில்லமுதே முடிவில்லாத இன்பம் தரக்கூடிய அமுதே. அரும்பெரும் பொருளே, கிடைக்க முடியாத பெரும் பொருளே. ஆரமுதே, உண்ணத்தை விட்டாத அமுதே. எத்தனை அமுது! அப்பவே ஒரு அந்தமில் அமுதான், இப்போ ஆறு அமுதான். ரெண்டுக்கு என்ன வித்தியாசம்? பக்குவப்படாத ஆன்மாக்களுக்கு இறைவன் முடிவில்லாத இன்பம் தரக்கூடிய அமுதம். பக்குவப்பட்ட ஆன்மாக்களுக்கு அடிக்கடி அடிக்கடி உண்ணத்தை விட்டாத அமுதம். அதனால ரெண்டா பிரிச்சார். அந்தமில்லமுதே அரும்பெரும் பொருளே ஆரமுதே அடியேனை வந்து உய்ய ஆண்டாய், நீயே வந்து நான் உய்யுமாறு என்னை ஆட்கொண்டாய். இந்த உயிருக்கு உயிர்னு பேர். ஏன் தெரியுமா? உய்வதற்கு உரியது உயிர், உய்தி அடைவதற்கு உரியது உயிர். இந்த ஆன்மா உய்தி அடைய வேண்டும். வந்து உய்ய ஆண்டாய், நீயே வந்து நான் உய்யுமாறு என்னை ஆட்கொண்டாய். இப்பொழுது நான் வாழ்கிறேன் கண்டாய், வருகை என்று அருள் புரியாயே. பந்தனை விரலாள் பங்கனீ எல்லால் பத்து நான் மற்றிலேன் கண்டாய். செந்தழல் போல்வாய் சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உரை சிவனே. அந்தமில்லமுதே அரும்பெரும் பொருளே ஆரமுதே. அமுதம் அந்தமில்லாத அமுதம், முடிவில்லாத இன்பம் தரக்கூடிய அமுதம். மற்றது எதை சாப்பிட்டாலும் கொஞ்ச நேரத்திலே தெவிட்டு போய்விடும். இது முடிவிலா இன்பம் தரக்கூடிய அமுதம். அரும்பெரும் பொருளே, கிடைக்க முடியாத பெரும்பொருள், யாருக்கும் கிடைக்க ஒண்ணாத பெரும்பொருள் சிவபெருமான். சிறப்பென்னும் செம்பொருள். அந்தமில்லமுதே அரும்பெரும் பொருளே ஆரமுதே அடியேனை நீயே வந்து உய ஆண்டாய். நீதானையா வந்து என்னை தடுத்து ஆட்கொண்டாய். அடியேனை வந்து உயாண்டாய் வாழ்கிலேன் கண்டாய் வருகை என்று அருள் புரியாயே. ஒன்பதாம் திருப்பாடல். பாவநாசா உன் பாதமே அல்லால் பத்து நான் மற்றிலேன் கண்டாய். தேவர்தம் தேவே சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உரை சிவனே. மூவுலகு உருவ இருவர் கீழ் மேலாய் முழங்கு அழலாய் நிமிர்ந்தானே. மா உரியானே வாழ்கிலேன் கண்டாய் வருக என்று அருள் புரியாயே. பாவநாசா. இவ்வளவு தூரம் பாடிட்டார். எனக்கு இந்த வாழ்க்கை வேண்டாம் எம்பெருமானே, எண்ணம் செவி எல்லாவற்றையும் உன்பால் வைத்து விட்டேன். இந்த உலகத்தின்பால் வைக்கவில்லை. எனவே இந்த உலகத்தில் வாழ முடியாது. என்னை வருக என்று அருள் புரிய வேண்டும். ஒருவேளை நீ என்னை வருக என்று அழைப்பதற்கு நான் செய்த பாவங்கள் தடையாயிருக்குமோ?
அப்படியானால் அந்த பாவத்தை நாசமாக்கக்கூடிய ஆற்றல் உனக்கு கிடையாதா? அதை நாசமாக்கக்கூடியவன் நீ மட்டும்தானே. அதனாலே பாவநாசா. பாவநாசா என்பது இந்த திருவாசகத்திலே இங்கே மட்டும் வருகிறது. பாவநாசா உன் பாதமே அல்லால் பற்று நான் மற்றிலேன் கண்டாய். உன்னை அடைவதற்கு ஒருவேளை என்னுடைய பாவம் தடையாயிருக்குமானால் அதை நாசமாக்கக்கூடிய ஆற்றல் பெற்ற பாவநாசனே, உன் பாதமே அல்லால் பற்று நான் மற்றிலேன் கண்டாய். திருவடி சரணம், உன் திருவடிகளில் விழுந்து விட்டேன். அதைத் தவிர வேற பற்று எனக்கு கிடையாது. உன் திருவடியை பற்றி கொண்டு கிடக்கிறேன். தேவர்தம் தேவே, தேவர்களுக்கெல்லாம் அரசனாயிருக்கக்கூடிய எம்பெருமானே, சிவபுரத்தரசே, சிவபுரமாகிற கைலாசத்துக்கு அரசனே, திருப்பெருந்துறை உரை சிவனே, என்னை ஆட்கொள்வதற்காக மனித உருத்தாங்கி மனித சட்டை தாங்கி திருப்பெருந்துறையில் காட்சி அளித்த சிவபெருமானே, மூ உலகு உருவ இருவர் கீழ் மேலாய் முழங்கழலாய் நிமிர்ந்தானே. அந்த காலத்திலே மாலும் பிரமனும் கீழும் மேலுமாய் தேடினார்கள். திருமால் பன்றியாக மாறி கீழே குடைந்தார். பிரமன் அன்னமாக மாறி மேலே பறந்தான். ரெண்டு பேரும் பார்க்க முடியவில்லை. எம்பெருமானே, உன்னை பார்க்க வேண்டும் என்று கேட்டார்கள். இறைவன் சப்தம் போடக்கூடிய பெரிய நெருப்பாக காட்சி கொடுத்தான். அதை பாடுகிறார் மாணிக்க வாசகர். மூ உலகு உருவ, மூன்று உலகங்களையும் ஊடுருவி நின்ற நெருப்பு, இருவர் கீழ் மேலாய் முழங்கழலாய் நிமிர்ந்தானே. மாலும் பரமனும் கீழும் மேலுமாய் தேடிய காலத்தில் மூன்று உலகங்களையும் ஊடுருவி முழங்குகின்ற பெருநெருப்பாய் உயர்ந்தவனே. நெருப்புக்கு சத்தம் உண்டு. எரிகிற பொழுது சடசடான்னு எரியும். அதான் முழங்கு அழல், முழங்கக்கூடிய அழல் நெருப்பு. மூ உலகுருவ இருவர் கீழ் மேலாய் முழங்கு அழலாய் நிமிர்ந்தானே. மாவுரியானே, யானையின் தோலை போர்த்திய பெருமானே. எல்லோரும் சிவபெருமானை வழிபட்டார்கள். தாருகாவனத்து முனிவர்கள் ஆத்திரத்தோடு சிவபெருமானை கொல்ல வேண்டும் என்று ஒரு பெரிய யானையை வேள்வியிலே இருந்து உண்டாக்கி அனுப்பினார்கள். எம்பெருமான் அந்த யானையை உரித்து தோலை போர்த்தி கொண்டான். மாவுரியானே வாழ்கிலேன் கண்டாய் வருக என்றருள் புரியாயே. பாவநாசா உன் பாதமே அல்லால்.
பற்று நான் மற்றிலேன் கண்டாய் தேவர்தம் தேவே சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உரை சிவனே. மூவுலகு உருவ இருவர் கீழ் மேலாய் முழங்கழலாய் நிமிர்ந்தானே மாவுரியானே வாழ்கிலேன் கண்டாய் வருக என்றருள் புரியாயே. அடுத்து பத்தாந்திருப்பாடல். பழுதில் தொல்புகழாள் பங்க நீயல்லால் பற்று நான் மற்றிலேன் கண்டாய் செழுமதி அணிந்தாய் சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உரை சிவனே. தொழுவனோ பிறரை துதிப்பனோ எனக்கோர் துணை என நினைவனோ சொல்லாய் மளவிடையானே வாழ்கிலேன் கண்டாய் வருக என்றருள் புரியாயே. பழுதில் தொல் புகழாள் பங்க, அம்பாளுடைய புகழ் இருக்கிறதே அது குற்றங்கள் இல்லாத புகழ், இயல்பாகவே குற்றங்கள் இல்லாத புகழ். நம்ம புகழ்னு பேச ஆரம்பிச்சாலே ஏதோ ஒரு குறை வந்து நிற்கும். இறைவன்தான் குறைவிலா நிறைவு. அது மாதிரி அம்பாளுடைய புகழ் இருக்கிறதே, பராசக்தியின் புகழ், அது பொருள் சேர் புகழ், பழமையான புகழ். பழுதில் தொல் புகழாள் பங்க, குற்றங்களொன்றும் இயல்பாகவே இல்லாத பழமையான பொருள் சேர் புகழ் புரிந்த உமையவளை ஒரு பாகத்தில் வைத்த பெருமானே பற்று நான் மற்றிலேன் கண்டாய். அம்பாளுடைய புகழ் என்றைக்கும் அழியாத புகழ், குற்றங்களில்லாத புகழ், பழமையான புகழ். எந்த காலத்திலே இறைவனுடைய ஆற்றல் வெளிப்பட்டதோ அன்றைக்கே அந்த ஆற்றலாக அருளாக வெளிப்பட்டவள் பராசக்தி. பழுதில் தொல் புகழாள் பங்க நீயல்லால் பற்று நான் மற்றிலேன் கண்டாய். இயல்பாகவே குற்றங்கள் இல்லாத பழம்புகழ் பெற்ற உமையவளை ஒரு பாகத்தில் ஏந்திய பெருமானே, உன்னைத் தவிர வேறு பற்று கிடையாது. செழுமதி அணிந்தாய், நீ அணிந்திருக்கக்கூடிய இளம்பிறை இளமையான செழுமதி. சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உரை சிவனே. செழுமதி அணிந்த பெருமானே, சந்திரனுடைய பாவத்தை போக்கிய நீ என்னுடைய பாவங்களை போக்க மாட்டாயா? செழுமதி அணிந்தாய் சிவபுரத்தரசே, கைலாசத்துக்கு தலைவனே, திருப்பெருந்துறை உரை சிவனே. திருப்பெருந்துறையில் நிலையாயிருக்கக்கூடிய எம்பெருமானே, நான் உன்னைத் தவிர மற்றவர்களை தொழுவனோ? தொழுவது என்பது வணங்குவது.
பிறரை துதிப்பனோ, துதிப்பது என்பது வாயால் பாராட்டுவது. எனக்கோர் துணை என நினைவனோ, எனக்கு துணை என்று நினைப்பது மனத்தால் நினைப்பது. ஆக மனம், வாக்கு, காயம் இந்த மூன்றிலும் நான் மறந்தும் புறந்தொட மாட்டேன். உன்னைத் தவிர வேறு யாரையும் இந்த நாக்கு புகழ்ந்ததில்லை. உன்னைத் தவிர வேறு யாரையும் இந்த மனம் எண்ணியதில்லை. உன்னைத் தவிர வேறு யாரையும் இந்த உடம்பு வணங்கியதில்லை. தொழுவனோ பிறரை துதிப்பனோ எனக்கோர் துணை என நினைவனோ சொல்லாயி. வணங்க மாட்டேன், துதிக்க மாட்டேன், துணை என்று மற்றவரை நினைக்க மாட்டேன். உன்பற்றுளிய ஒரு பற்றுமில்லை. மனம், வாக்கு, காயம் எல்லாவற்றையும் உன்பால் ஒப்படைத்து விட்டேன். மளவிடையானே. மளவிடைன்னா இளமையான ஏர். சிவபெருமானுக்கு வயசே கிடையாது. அவர் ஏறி வர்ற கால வாகனத்துக்கு வயசே கிடையாது. மளவிடை, மளவிடையானே, இளமையான ஏற்றின் மீது வரும் பெருமானே. வாழ்கிலேன் கண்டாய், நான் இந்த உலகில் வாழ மாட்டேன். வருக என்று அருள் புரியாயே. வருக என்று நீ எனக்கு அருள் செய்து வழிகாட்ட வேண்டும். உன்னிடத்திலே இருக்கக்கூடிய அம்பாள் புகழ் மிக்கவள். அவள் புகழ் குற்றங்கள் இல்லாத புகழ். அந்த அம்மையை ஒரு பாகத்திலே தாங்கிய நீ அருள்மயமானவன் அல்லவா? அந்த அருள் எனக்கு கிட்டாதா? செழுமையான மதியை அணிந்த பெருமானே, அந்த மதி தவறு செய்தவன் அந்த தவறை போக்கி அவன் பாவங்களை போக்கிய நீ என் பாவங்களை போக்க மாட்டாயா? எனக்கு வேற யார் இருக்கிறா? நான் உன்னைத் தவிர யாரையும் தொழ மாட்டேன். உன்னைத் தவிர யாரையும் துதிக்க மாட்டேன். உன்னைத் தவிர யாரையும் நினைக்க மாட்டேன். என்னை விட்டு விடாதே எம்பெருமானே, வேறு பற்று எனக்கு கிடையாது. நான் வணங்குவது நினைப்பது எல்லாம் உன்னைத்தான். என்னை விட்டு ஒழித்து விடாதே இறைவனே. பழுதில் தொல் புகழாள் பங்க நீ எல்லால் பற்று நான் மத்திலேன் கண்டாய். செழுமதி அணிந்தாய் சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உரை சிவனே. தொழுவனோ பிறரை துதிப்பனோ எனக்கோர் துணை என நினைவனோ சொல்லாய். மளவிடையானே வாழ்கிலேன் கண்டாய் வருக என்றருள் புரியாயே. வாயத் திறந்து ஒரு வார்த்தை சொல்ல மாட்டாயா? வருக என்று ஒரு வார்த்தை சொல்ல மாட்டாயா? எம்பெருமானே சிவபுரத்தரசே, நான் சிவபுரமாகிற கைலைக்கு வரவேண்டும் என்று எண்ணுகிறேன். என்னை வா என்று அழைக்க மாட்டாயா என்று மாணிக்க வாசகப் பெருமான் தன்னுடைய மனத்திலே கிடந்த எல்லாவற்றையும் சிவபெருமானுடைய திருச்சன்னிதானத்தில் திருவோலக்கத்தில் அருமையான செந்தமிழ் பாமாலையாக பாடி அந்த பெருமானிடத்திலே வருக என்று அருள் புரிய வேண்டும் என்று வேண்டுகிறார். இது 10ஆம் திருப்பாடல்.